அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துகளையும் கூறி துவங்குகிறேன். இன்றைய தினம் தமிழகத்தில் திரை நடிகர் விஜய் அவர்கள் தனது தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை துவங்கி தனது முதல் மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அது ஒரு வெற்றி மாநாடு என்பதாக அவர் அறிவித்திருக்கிறார். மக்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அங்கு உள்ள இளைஞர்கள் ஆற்றல்களை பார்க்கும் பொழுது அது ஒரு எதிர்கால சந்ததியினரின் கட்சியாக தெரிகிறது. அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் பெரும்பான்மையோர் முப்பத்தைந்து வயதிற்கு கீழ் உள்ள இளைஞர்களாகவே காட்சியளிக்கிறார்கள். அதனால் ஒரு இளைஞர்கள் ஆற்றலை கொண்ட ஒரு கட்சியாக தமிழகத்திலே உருவெடுத்துள்ள இந்த தமிழக வெற்றி கழகத்தில் நமக்கு சில கருத்துகள் உண்டு. அது தொடர்பாக பேசுவதற்கு இந்த காணொலியை நாம் வெளியிடுகிறோம். அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு, அவர் அறிவித்த விதம் எல்லாம் வந்து ஏற்கனவே தமிழக தமிழ்நாட்டிற்கும் தமிழக மண்ணிற்கும் தொடர்புடைய கருத்துக்களையே அவர் முன்மொ வழிமொழிந்திருக்கிறார். இந்த தமிழகம் ஏற்கனவே வந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக, அதாவது நம்ம மரபுல வந்து முன்னாடியே இருந்தாலும் இப்போ வந்து இந்த நவீன அரசியலுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் ஜனநாயக அரசியலுக்கு எப்படி புதிய கொள்கையை வந்து உருவாக்கி திராவிட மண் இந்த சித்தாந்தத்தை வந்து ஒரு எப்படி வழிநடத்தி செல்கிறதோ இந்த மக்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவத்தை சித்தாந்தத்தையுமே அவரும் வழிமொழிந்திருக்கிறார். அதனால் வந்து பெருசாக அவர் இந்த மக்கள்கிட்ட இருந்து தன்னுடைய கொள்கையில் மாறுபடலை அப்படின்றாலும் இந்த சிறுபான்மை மக்கள் மத்தியில் இந்த தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்குது அப்படின்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, ஏற்கனவே திமுக அதிமுகவும் எந்த வழியில் ப நடைபோட்டுக்கிட்டு இருக்கோ அதே வழியில் தான் அவர் சொல்கிறார். எப்படின்னா, அவர் வந்து கொள்கை எதிரிகளாக பிளவுவாத ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாரோ அது வந்து மறைமுகமாக பாரதிய ஜனதா என்கிற மனிதகுல விரோத அந்த ஆற்றலை சொல்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியும் அதன் பரிவாரங்களையும் கூறுறாரு. அதே மாதிரி திராவிட மாடல்னு சொல்லிட்டு அந்த திராவிட ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களையும் மறைமுகமாக அவர் வந்து பொலிட்டிக்கல் எதிரி, அதாவது அரசியல் எதிரியாக, கொள்கை எதிரி அரசியல் எதிரி என்று இருவேறாக பிரிக்கிறார். அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தன் பக்கம் மடைமாற்றுவதற்காக அந்த வார்த்தைகளை அவர் பிரயோகிக்கிறார் என்றே தெரிகிறது. அப்போ வந்து அவர் பெரிதாக கொள்கையில் மாறுபடலை. இருந்தாலும் அவருடைய அந்த மாநாட்டில் நம்ம ஏன் இந்த இரண்டு நாட்களாக நடந்த அந்த விவாதங்களில் நம்ம ஏன் முடலைன்னா, அந்த மாநாடை நம்ம முழுமையாக பார்த்துட்டு அந்த மாநாட்டில் அவர் எப்படி பேசுகிறாரோ அதன் பிறகு அவர் மீதான விமர்சனத்தை வைப்பாங்கிறதான். அந்த மாநாடில் அவர் வந்து அந்த கட்சியினுடைய மிக பெரும் தலைவர்களாக அவர் வைத்திருந்த காமராஜர், பெரியார், அண்ணல் அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகிய ஐவரை வந்து ஐம்பெரும் தலைவர்களாக முன்னோடிகளாக அவர் கட்சியை நிறுத்துறாரு. அவர் நிறுத்தும் பொழுது ஏன் அதில் வந்து தமிழகத்தில் நீங்கள் அரசியல் சாசன அவையில் அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கருக்கு வந்து காங்கிரஸ் வந்து பல சதி செய்து அரசியல் சாசன அவையில் இடம்பெற முடியாமல் அதை எப்படி அவர் அவருக்கு வந்து இட இடமில்லாமல் செய்தார்களோ, அப்பொழுது எப்படி முஸ்லீம் லீக் வந்து தனது இடத்துல அம்பேத்கரை நின்று அங்கே அந்த அவையில் கொண்டு போச்சோ அந்த வரலாறையும் சேர்த்து பேச வேண்டியது இருக்குது. அப்போ அண்ணல் அம்பேத்கரை வந்து குறியீடாக வைக்கிறவர், அண்ணல் அம்பேத்கர் வந்து அங்கே போய் நாடாளுமன்றத்துக்கு போன இடம் வந்து எப்படி அந்த முஸ்லீம் லீக் மூலமாக தான் போனார். அப்போ அந்த இந்தியன் முஸ்லீம் லீக் முஸ்லீம் லீக் மூலம் போன அந்த வரலாறை காட்டியிருக்காங்க. அப்போ அந்த முஸ்லீம் லீக்குடைய தலைவராகவும் அரசியல் சாசன அவையில் வந்து இந்தியாவிற்கு தேசிய மொழி ஒன்று வேண்டும் என்கிற விவாதம் வரும் பொழுது பெரும்பான்மையோர் வந்து இந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தேசிய பறவையாக வந்து எப்படி காக்காயை காக்காயை தான் வைக்க முடியும், அது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தே இந்தியா தேசியத்திற்கு இந்த ஒன்றியத்திற்கு ஒரு தேசிய மொழி ஒன்று வேண்டுமானால் அதற்கான முழு தகுதியும் என் அன்னை தமிழுக்கு தான் இருக்குன்னு முழங்கியவர் வந்து காயிதே மில்லத்து. அப்போ அப்படிப்பட்ட காகித கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் ஷாஹிப் அவர்களுடைய கட் அவுட்டை ஏன் அவர் வந்து அவரை வந்து தன்னுடைய கட்சிக்கு அவர் வந்து முன்னோடி தலைவர்கள் ஐந்து தலைவர்களோட ஆறாவது தலைவராக அவர் ஏன் வைக்கலை, அந்த கட் அவுட்டில் ஏன் பயன்படுத்தலை? அப்போ ஏற்கனவே திமுகவும் அதிமுகவும் எப்படி இந்த சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை வந்து நான் தான் உங்கள் காவலன், நாங்கள் தான் உங்களுடைய பாதுகாவலன் சொல்லிக்கிட்டு தோளில் ஏறி இந்த வாக்குகளை அறுவடை செஞ்சுக்கிட்டு எப்படி இவர்களை வந்து புறந்தள்ளுதோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் சொல்கிறது காயிதே மில்லத்து வந்து கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் ஷா மரணிக்கும் போது இந்த சமூகத்தை என் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு போனார் அப்படின்னு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி தான் வச்சாங்க. அவர்கள் என்ஐஏ என்ஐஏ சட்டம் நிறைவேருக்கு, நாடாளுமன்றம் நிறைவேறதுக்கு அவர்கள் வந்து வாய்ப்பாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ஐஏங்கிற இதுக்கு வந்து முகாம் வந்து தமிழகத்தில் அமைக்கப்படாமல் இருந்ததுக்கு திமுக ஆட்சி ஏற்பட்டு ஸ்டாலின் அவர்கள் தான் என்ஐஏ காவல் நிலையத்தை அமைப்பதற்கான அனுமதியை கொடுத்தாரு. கொடுத்துட்டு இப்போ கூட வந்து சிலர்களை வந்து இவங்க ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணும்போது கூட தமிழக அரசு கைது பண்ணி மத்திய அரசனுடைய என்ஐஏட்ட ஒப்படைக்கிற இடத்துல இருக்காரு அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை கூட தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிஏ சிஏ எனும் கொடுஞ்சட்டம் நிறைவேறுவதற்கு உறுதியாக இருந்து சென்றது அதிமுக. அப்போ இது எப்படி இருக்குன்னா இவர்கள் அவர்களை அவர்கள் இவர்களை மாற்றி மாற்றி குறை பற்றி கொண்டு இருவரும் ஒருவர் மீது ஒருவர் குறை சொல்லி கொண்டு நாங்கள் இருவரும் தான் சிறுபான்மையினருக்கு வந்து காவலராக இருக்கிறோம், நாங்கள் தான் அவர்களுடைய நலன் காப்பதில் முன்னோடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படி சிறுபான்மையினரை வஞ்சித்துக்கிட்டு இருக்கிறதோ அதே பாதையில் அந்த திராவிட பாதையில் தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் நடைபோடுது அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு அதுலேருந்து வருது. ஏன் அப்படின்னா அதே மாதிரி வீரமங்கை வேலுநாச்சி, அதாவது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கில படையை வந்து விரட்டி அடித்து அந்த கோட்டையை வந்து மீண்டும் கைப்பற்றி தன்னுடைய இழந்த கோட்டையை மீண்டும் கைப்பற்றிய ஒரே அரசர் அரசு யாருன்னா நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார் தான். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என போற்றப்படுகிறார். எப்படி ஒன்றிய அரசு வரலாறு புத்தகத்தில் வேலுநாச்சியாரை மறைக்குதுன்னு சொல்கிறோமோ அதே போல வேலு நாச்சியார்களை நினைவு நினைவு கூறுற அத்துணை பேரும் அந்த வேலு நாச்சியார் மீண்டும் சிவகங்கை சென்று அந்த கோட்டையை மீண்டும் ஆங்கிலேய அந்த கிழக்கிந்திய கம்பெனியுடைய படையை அடித்து விரட்டிட்டு அந்த கோட்டையை கைப்பற்றுவதற்கு உரு உற்ற துணையாக இருந்த திப்பு சுல்தான் வரலாறை தொடர்ந்து மறைக்கிறாங்க. அவருக்கு படை பலத்தையும் போர் பயிற்சியும் அளித்து படை பலத்தையும் படை வீரர்களையும் நீங்கள் அந்த சிவகங்கையில் ஊடுருவ செய்தது யாருன்னா நம்ம திப்பு சுல்தான் தான். அப்போ வேலு நாச்சியாரை நினைவு கூர்ற நீங்கள் ஏன் திப்பு சுல்தானுக்கு ஒரு கட் அவுட் வச்சிருக்க கூடாது? அப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த விடுதலை போராட்ட வீரரான திப்பு சுல்தான் கட் அவுட்டையும் வைக்கலை. நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை வந்து அரசியல் சாசன அவைக்கு அனுப்பிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காயிதே மில்லத் அவர்களையும் நீங்கள் வந்து தங்களுடைய அரசியல் வழிகாட்டியாக உங்கள் கட்சியினுடைய ஒரு தலைவராக ஏற்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் இந்த இடஒதுக்கீடு கொள்கையை நீங்கள் வந்து ஒரு சிறப்பான சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு, ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன். அப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இங்கு உள்ள சாதிக்கு எத்தனை எண்ணிக்கை இருக்காங்களோ அதுக்கு தகுந்த இடஒதுக்கீடு வழங்கணும், நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கணுன்ற ஒரு கொள்கை முழக்கத்தை வச்சிருக்கேன். இந்த கொள்கை முழக்கத்தை தமிழகத்தில் முதல் முதல்ல வச்சது யார் தெரியுமா? புரட்சியாளர் பழனி பாபா தான் வச்சார். நூறு விழுக்காடு பாப்பானுக்கும் நம்ம மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படிங்கிற கொள்கையை வந்து பிரகடனப்படுத்தியது வந்து புரட்சியாளர் பழனி பாபா தான். அவர் தான் ஊர் ஊராக முழங்கி பேசினார். இந்த ஈழ போராட்டத்தில் ஈழ போராட்டத்தில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக சென்னையில் முதல் முதலில் உண்ணாவிரதம் இருந்தவர் வந்து புரட்சியாளர் பழனி பாபா தான். பழனி பாபா உண்ணாவிரதம் இருந்ததுக்கு பிறகுதான் திக, திராவிடர் கழகம், அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இயக்கங்கள் அடுத்தடுத்து வந்து ஈழத்தில் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரித்து போராட்டங்களை நடத்திய வரலாறு வந்து தமிழகம் கண்டிருக்கு. அப்படிப்பட்ட புரட்சியாளர் பழனி பாபாவையும் நீங்கள் ஏற்கலாம். ஆக அப்போ நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பெருந்தலைவர்கள், ஐம்பெரும் தலைவர்களில் ஏன் வந்து இஸ்லாமிய தலைவர் இடம் பெறலை? அந்த சுதந்திர விடு இந்திய ஒன்றியத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் ப பங்கு வரலையா? தமிழகத்தில் பங்கு வரலையா? ஏன் நம்ம மத மதுரையை சேர்ந்த மருதநாயகம் அவர்கள் வந்து நத்தத்தில் வச்சு ஆங்கில அரசு வந்து ஓராண்டு அவருடைய கோட்டையை முற்றுகையிட்டு அவரை ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்ததை அங்கு உள்ள ஒரு பார்ப்பனர் காட்டி கொடுத்ததுனால தான் எந்த வழியில் போக முடியும்னு காட்டி கொடுத்து அந்த கோட்டையின் பகுதி வழியாக உள்நுழைந்து மருதநாயகத்தை கைது செய்து அவர் எங்கே மீண்டும் உயிரோடு வந்து விடுவாரோ என்று அஞ்சி அவரை கை வேறு கால் வேறு உடல் வேறு தலை வேறாக பிரித்து ஏழு எட்டு இடங்களில் அவரை அடக்கம் செய்த வரலாறு மதுரைக்கு இருக்குதா? அப்போ அந்த ஏன் அந்த கான்சாஹிப் மருதநாயகத்தை ஏன் நீங்கள் நினைவு கூறக்கூடாது? அப்போ நீங்கள் வந்து திமுகவும் அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகமும் சளைத்தவர்கள் அல்ல சிறுபான்மையினர் விஷயத்தில். இன்னும் இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்களை வந்து நம்ம ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்களுடைய சொல்லில் வந்து நம்ம ஒரு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த ஐக்கிய முஸ்லிம் குழு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சிறுபான்மை பிரதிநிதித்துவம் உள்ளாட்சி தேர்தல் எப்படி இருக்குன்னு அதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நம்ம டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் வந்து தமிழகத்தில் பெரும் பகுதியில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிற தேனி மற்றும் சிவகங்கை தொகுதிகளில் வந்து இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் வா இடம் கொடுக்கல. நீங்கள் உள்ளாட்சி பிரதிநிதியில் உங்களுக்கு நீங்கள் வாய்ப்பளிக்காமல் இருக்கீங்க. எங்கே வெற்றி பெறுறீங்களோ, வெற்றி பெற வாய்ப்பு இருக்கோ அங்கே நீங்கள் வாய்ப்பு தரலை அப்படிங்கிறது குற்றச்சாட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வழியில் தொடர்ந்து நடைபோடு நடைபோடுவதையே உறுதி செய்திருக்கிற தமிழக வெற்றி கழகம். அப்போ தமிழக இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தினுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வருவதில் தமிழக வெற்றி கழகமும் தி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்களை வடை நடைபோடவிருக்கிறது. இவர்களும் இஸ்லாமிய தமிழக இஸ்லாமியர்களை வஞ்சிப்பார்கள். எனவே தமிழக இஸ்லாமியர்களை நீங்கள் இன்னும் விழிப்புணர்வு பெறவில்லை என்றால் அரசியல் அது அரசியலில் மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்திலும் நீங்கள் அரசு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் நீங்கள் வந்து உரிய பிரதிநிதித்துவத்தை பெற முடியாது. எனவே இது போன்ற இந்த கட்சிகளுக்கு பின்னால் அணி திரள்வது, இந்த இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய இயக்கங்கள் இவர்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது கூட நீங்கள் எதிர்காலத்தில் வந்து அது இந்த மக்களுக்கான விடுதலையை, பொருளாதார விடுதலையை, சமூக விடுதலையை, கல்வி விடுதலையை பெற்றுத்தராது. எனவே நாம் ஒரு சிறந்த முன்மாதிரியை எடுக்க வேண்டும் என்ற இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடும் நமக்கு அறிவித்திருக்கிறது. எனவே இதை உணர்ந்து தமிழக இஸ்லாமிய சிறுபான்மையினர்கள் செயல்பட வேண்டும், தங்களுக்கான அரசியல் இருப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.